கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையின்றி வாழ்ந்திடு. இதுதான் எங்களுடைய நிர்வாகத்தினுடைய பயிற்சி வகுப்பினுடைய மெயின் குறிக்கோள். இந்த குறிக்கோள் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய தொழில் இருக்கும்போது ஏன் வெல்டிங் கற்றுக்கணும்? வெல்டிங்ன்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபீல்டில் வந்து வெல்டிங் வந்து ரொம்ப அருமையான ஒரு ஃபீல்டு. இது வந்து நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா சாதாரண வெல்டிங்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இன்றைக்கி பில்டிங் கட்டுறதுலேருந்து, கப்பல் கட்டுறதுலேருந்து, ஏரோப்ளைன் கட்டுறதுலேருந்து, பைப் வெல்டிங், கேஸ் பண்ணுறதுலேருந்தும், கேஸ் டிரான்ஸ்மிஷன் பண்ணுறதுலேருந்தும், பிரிட்ஜு கட்டுறதுனாலும், உங்களுக்கு எந்த ஒரு பொருள் செய்யணாலும் வெல்டிங் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெல்டிங் இருக்கும். வெல்டிங்னா எல்லாம் ஒன்றுன்னு நினைக்கிறாங்க. நிறைய வெல்டிங், ஆர்க் வெல்டிங் இருக்குது, மிக் வெல்டிங் இருக்குது, டிக் வெல்டிங் இருக்குது, அது இல்லாமல் லேசர் வெல்டிங் இருக்குது, பிரேசிங் இருக்குது, கேஸ் பிரேசிங் இருக்குது, இண்டக்ஷன் பிரேசிங் இருக்குது. அது இல்லாமல் வேறு என்ன, சீம் வெல்டிங் இருக்குது, ஸ்பாட் வெல்டிங் இருக்குது. இதில் வந்து நிறைய விதமான உலோகங்கள், எம்எஸ் இருக்குது, எஸ்எஸ் இருக்குது, அலுமினியம் இருக்குது, காப்பர் இருக்குது, காப்பர் அலாய்ஸ் இருக்குது, ஸ்பெஷல் அலாய்ஸ். இன்றைக்கி வெல்டிங் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாதுங்க. இதை இந்த ட்ரைனிங் பண்ணுறதுக்கோசம் இந்த இன்ஸ்டியூட் வந்து தொடங்கி இந்த வருஷத்தோட 25 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. இந்த 25 வருஷம் எங்கள் சேவையில் வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 45,000 50,000 ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போயிருக்காங்க. இன்ஜினியரும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 6,000 8,000 இன்ஜினியர்ஸ் வெளியில் போயிருக்காங்க. ஏன் இது பண்ணுறதால என்னென்னா, இது முழுக்க முழுக்க எங்கள் தனியாரில் நடத்தப்படுற ஒரு நிர்வாகம். இதுக்கும் நார்மலாக இருக்கிற வெல்டிங்கையும் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டோ ஐடிக்கும் கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் அங்கே படிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னா அப்ரண்டிஸ்ன்னு ஒன்று பண்ணுவீங்க, இல்லைன்னா நேப்னு ஒன்று மூலியமாக பண்ணுவீங்க. எங்கே போனாலும் என்ன நடக்கும்னா, உங்களுடைய ஒன்லி உங்களுடைய ஹெல்ப்பராகவோ இல்லை வெல்டு பண்ணுறவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக தான் வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட முடித்ததுக்கப்புறம் நீங்கள் நேராக வந்து வெல்டிங் பண்ணுறதுக்கே போகலாம். ஏன் அந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஃபுல் டைம் ப்ராக்டிக்கல், ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கு என்ன தேவையோ அந்தந்த கம்பெனிக்கு தேவையான மாதிரி நம்ம ட்ரைனிங் பண்ணுறோம். அந்த ட்ரைனிங்கில் என்ன வேறுபாடு இருக்கும்? நீங்கள் ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் போகிறீங்க, இல்லை ஒரு ஃப்ரேம் பண்ணுற கம்பெனினா ஒரு ராயல் என்ஃபீல்டோ யமகாவோ இல்லை டிவிஎஸ் கம்பெனி அந்த மாதிரி பைக் பண்ணுற கம்பெனிக்கு போகிறீங்கன்னா அதுக்குண்டான வெல்டிங் மட்டும்தான் கற்று தருவோம். அதே வந்து நீங்கள் வந்து ஒரு ஹெவி ஃபேப்ரிகேஷன் கேட்டர்பில்லரோ கமாச்சோவோ இல்லை ஜேசிபி அந்த மாதிரிக்கு போகிறீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ரே வெல்டிங். அதே நீங்கள் கப்பலுக்கு போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி யூடி வெல்டிங். எல்லாமே ஒரே மிக் வெல்டிங் தான், பட் ட்ரைனிங் வந்து வித்தியாசமாக இருக்கும். அது அதுக்கு உண்டான டைம் ஃபேக்டர் இருக்கும். மினிமம் மிக் வெல்டிங் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு வாரம் 5 நாள், 5 நாள் காத்தால 9லேருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் ப்ராக்டிக்கல் கம்பல்சரி இருக்கும், தியரியும் இருக்கும்.
இதே மாதிரி நீங்கள் டிக் வெல்டிங் எடுத்தாலும் அதே மாதிரி தான். டிக் வெல்டிங் நிறைய பேர் நினைக்கிறாங்க வெறும்னே நார்மல் எம்எஸ்ன்னு. எம்எஸ் மட்டும் கிடையாது. எம்எஸ்ல பைப் இருக்குது, எஸ்எஸ் எடுத்துட்டா ஷீட் மெட்டல் இருக்குது, அதுலேயும் வந்து பெல்லோஸ் இருக்குது. இன்றைக்கி வர சின்ன சின்ன திக்னஸ் வெல்டு அடிக்கணும்னா ஸ்பெஷல் மிஷின் வேணும். நம்மக்கிட்ட அதுக்கேற்ற மாதிரி மிஷின்ஸ் இருக்குது. நம்ம ட்ரைனர்ஸ் வந்து அது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி மெயினாக திக்னஸ் கம்மியான ஷீட்டு வெல்டு அடிக்கும்போது வளைஞ்சிரும், அது வளையக்கூடாது, ப்ளூ கலர் வரக்கூடாது, வெல்டு அடித்தா எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் கிரைண்டிங் பண்ணக்கூடாது, பஃபிங் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அவங்கவுங்க நீட்ஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்மகிட்ட ட்ரைனிங் இருக்குது. இந்த ட்ரைனிங் பண்ணும்போது நம்ம வந்து முதல்ல கேட்குறது எந்த கம்பெனிக்காரங்களும் உங்களுக்கு என்ன மாதிரி உங்கள் டெக்னீஷியனை ட்ரெயின் பண்ணணும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நீட்ஸ் தெரிஞ்சால் நம்ம பண்ண முடியும். அவங்க நீட்ஸ் என்னன்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி. அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரைனிங் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வெல்டரை குவாலிஃபிகேஷன் பண்ணுறோம். குவாலிஃபிகேஷன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வெல்டிங் எப்படி நீங்கள் வந்து ஓட்டுநர் பயிற்சிக்கு வந்து முதல்ல டிரைவிங் ஸ்கூல் போய் கற்றுக்கிட்டு லைசன்ஸுன்றது ஒரு அத்தாரிட்டி, அந்த அத்தாரிட்டி மாதிரி நம்ம ஒரு சர்டிஃபிகேஷன் தரோம். அந்த சர்டிஃபிகேஷன் எப்படி இருக்குன்னா அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் தரோம், யூரோப்பியன் ஸ்டாண்டர்டில் தரோம், அதே மாதிரி டின் ஸ்டாண்டர்டில் தரோம். அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஸ்டாண்டர்டில் தரோம். அந்த ஸ்டாண்டர்ட் கொடுக்கும்போது அந்த நிர்வாகத்துக்கு என்ன வேணுமோ அதை பண்ணலாம். அவங்களுக்கு என்ன மெட்டல், என்ன பொசிஷன், எந்த மாதிரி இது தெரிஞ்சாதான் அந்த வெல்டர் வந்து ஃபுல்ஃபில் வெல்டர்னு சொல்லுவாங்க. இந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் வெல்டு பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு எங்கே போனாலும் ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட நீங்கள் டெஸ்ட் அடிச்சாகணும். டெஸ்ட்டுன்றது உங்கள் கைத்தொழிலை நிர்ணயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட், ஆத்தென்டிகேஷன். அந்த டெஸ்ட் அந்தந்த கம்பெனி ஒன்று ஒன்று விற்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் நிர்வாகத்தில் வந்து எங்களுடைய டைரக்டர் இல்லை, ஸ்ரீதர் சார் இருக்கார். அவர் வந்து இப்போ வெளியில் இருக்காங்க. நான் மிஸ்டர் முரளி சாரும் இங்கே ட்ரெயின் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பூபதி சார் இருக்காங்க. எல்லாருமே வெரி குட் எக்ஸ்போசர். ஸோ அவங்கள பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இப்போ முரளி சார் அவர்கள் பேசுவார்.
Good morning. என் பேர் முரளிதாஸ். நான் 14 இயர்ஸ் வந்து இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Advance Institute of Welding Technology. 2 years ஃபாரினில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது 4 இயர்ஸ் வந்து ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே வந்து 14 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். எல்லா விதமான ட்ரைனிங்கும் இங்கே நாங்கள் ட்ரைன் பண்ணுறோம். எல்லா மெட்டீரியலும் இங்கே ட்ரைன் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா ப்ராசஸும் arc welding, MIG welding, TIG welding, gas welding, gas cutting, laser welding, எல்லா வெல்டிங்கும் இங்கே ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு வெல்டராக நாங்கள் இங்கேருந்து அமுச்சு விட்றோம். நாங்கள் ஒன் வீக்கில் எல்லா வெல்டரையும் ஃப்ரெஷ்ஷாக வரவங்கள ட்ரைன் பண்ணி அனுப்புகிறோம் நாங்கள். அப்படி சரியில்லைன்னா ஒரு 2-3 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். இங்கே மெயின் 9 to 5:30 வரலும் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கல் தான். தியரிட்டிக்கல் அவங்களுக்கு ஒரு 10% தெரிஞ்சால் போதும்.
கம்பெனிக்கு ஏற்ற மாரி கன்சல்டன்சி நாங்கள் பண்ணுறோம். என்ன வெல்டிங் ப்ராப்ளம் எதனா இருந்தாலும் அதை போய் நாங்கள் க்யூர் பண்ணிட்டோம் வரோம். அதுமாரி ரோபோ இதுலேயும் அந்த லைன்லேயும் போயிட்டு நாங்கள் எல்லா கம்பெனிஸ்க்கு எது எது ப்ராப்ளம் இருக்கோ எல்லாமே நாங்கள் ட்ரைன் பண்ணுறோம்.
இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ பேர் ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க?
கிட்டத்தட்ட 30,000க்கு மேலே நாங்கள் பண்ணியிருக்கோம் சார்.
எந்தெந்த நாடுகள்லாம் அந்த வெல்டிங்க்கு வேலை இருக்குது?
எல்லா நாட்டிலும் சிங்கப்பூர் இருக்குது, சவுதி இருக்குது, ஆஸ்திரேலியா, கனடா, எல்லா இதுலேயும் வெல்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. அதுமாதிரி இங்கே ட்ரைனிங்கும் வராங்க. அதேமாதிரி சவுதியிலேருந்தும் வந்திருக்காங்க. இது வரைக்கும் 3-4 பேட்ச் நாங்கள் எடுத்திருக்கோம். பஸ் பார் எல்லாமே நாங்கள் ஹெவி திக்னஸ் இது எல்லாமே அவங்க யூஸ் பண்ணுறது, அலுமினியம், காப்பர் எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் ட்ரைன் பண்ணியிருக்கோம். Thank you sir.
நிறைய கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க சார். இந்தன்னு சொல்ல முடியாது. இப்போ மாலத்தீவுலாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய சர்டிஃபிகேஷன் ரெகுலராக பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் ரெகுலராக அந்த மாலத்தீவுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ட்ரைனிங் பண்ணுறோம். ஓகே, இப்போ எங்களோட பூபதி சார் வந்து இந்த பேட்ச் வந்து ஒரு ட்ரைனராக இருக்காங்க. அவர் வந்து ஃபாரின்ல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த ஒர்க் பண்ணதில் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவார். இந்த பேட்சில் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி ட்ரெயின் பண்ணார்னு அவர் சொல்லுவார்.
Good morning. என் பேர் பூபதி. என் சொந்த ஊர் வந்து கல்பாக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெடியா?
கல்பாக்கத்துலேருந்து வரேன். நான் வந்து 15 நாள் ஆகுது இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்து. இங்கே இன்ஸ்டியூட் வந்து தரமான வெல்டிங்கை ட்ரைன் பண்ணி தரோம். எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் மனஸ்தாபம் இல்லாமல் நல்லா அழகாக பண்ணித்தராரு சார், ராஜேந்திரன் சார். இந்த இன்ஸ்டியூட்டு கிருகம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்குது. Advance institute technology of welding. நான் ஃபாரினில் ஒரு 15 ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கேத்தி வெல்டிங் அதே தரத்துக்கு இந்த இன்ஸ்டியூட்டில் வெல்டிங்கு இங்கே பயிற்சி அளிக்கிறோம். எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் இங்கேருந்து ட்ரெயின் பண்ணி வெளியில் அனுப்பும்போது தரமான கம்பெனிங்களுக்கு போனால் செலக்ட் ஆவாங்க, பாஸ் ஆகக்கூடிய திறமை இந்த இன்ஸ்டியூட்டில் இங்கே அளிக்கப்படுகிறது.
எங்களுக்கு லாங்குவேஜ் வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. எந்த மொழியாக இருந்தாலும் கற்றுக் கொடுப்போம். அந்த தாய்மொழியிலேயே நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். அதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இந்த மொழி இந்த மொழி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேஸ் வெல்டிங் சொல்லித் தர மாட்டாங்க. எங்கிட்ட இப்போ கேஸ் வெல்டிங் ரெகுலராக போயிட்டுருக்கு, கேஸ் கட்டிங் போகுது. ஏன்னா இப்போ கூட கனடா போகிறதுக்கு ஒருத்தர் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஆன்லைன் வீடியோலேயே அவங்க இன்டர்வியூ நடத்துகிறாங்க. அதுக்கும் ஃபெசிலிட்டி இருந்தாலும் நீங்கள் நேராக எங்களை அப்ரோச் பண்ணலாம். தேவையான அளவுக்கு நாங்கள் ட்ரெயின். எங்களுக்கு வந்து வேணும் ஒன்றும் தெரியாதவங்க, ஃபஸ்ட் டைம் ஒன்றுமே வேலையே தெரியாதனாலும் அவங்களையும் கொடுத்தாலும் நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொடுப்போம். அது உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி டைம் எடுத்துக்கும். ஏன்னா எங்ககிட்ட மெயின் என்னென்னா, நாங்கள் வர வெல்டர்கிட்ட டைமுன்ற ஒரு ஃபேக்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த டைம்குள்ளே இதை முடிக்கணும். அந்த டைம் லேட்டானால் எங்களுடைய காஸ்ட் அதிகமாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அவருக்கோசம் ஒரு ட்ரைனர், அவருக்கோசம் ஒரு மிஷின், அதுக்குண்டான ஃபில்லர் மெட்டீரியல் தர்றதால எங்களுக்கு வந்து அதிகமாக செலவாகிறது. அதை பற்றிக்கு இல்லை, எங்களுடைய குவாலிட்டி ஆஃப் வெல்டிங் அப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் பண்ணித்தர முடியும். நம்ம இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் பண்ணும்போது பிளேட்டும் ட்ரைனிங் பண்ணித்தரோம், பிளேட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் 0.8லேருந்து மேக்ஸிமம் 50 mm வரைக்கும் திக்னஸ் வரைக்கும் உண்டான எல்லா training down and horizontal, vertical, overhead எல்லாமே பண்ணித்தரோம். ஏன் 50 mm கேட்டிங்கன்னா double V groove, single V groove, double J groove இதெல்லாம் எடுக்கணும். இதுக்கு பேர் எக்ஸ்ரே ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 mm கீழே இருக்கிறதெல்லாம் நான் எக்ஸ்ரே தான் பண்ணுவோம். இதெல்லாம் எக்ஸ்ரே ஜாயிண்ட். அதே மாதிரி பைப்புன்னு எடுத்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மினிமம் 1/2 இன்ச் டியூப் அதில் இருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் 80லேருந்து 120 ஷெட்யூல் வரைக்கும் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப திக்னஸ் அதிகம். அதே மாதிரி அது பண்ணும்போது ரொம்ப கிரிட்டிக்கல். இருக்கிறதுலே பெரிய பைப் பண்ணுறது ரொம்ப ஈஸி, சின்ன பைப் அடிக்கிறது கஷ்டம். இதெல்லாம் எக்ஸ்ரே பாஸ் ஆனால் தான் அவங்க வெல்டர்ன்னு சொல்கிறது. அந்த ட்ரைனிங்கும் நம்ம தரோம். ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங் எல்லாமே பண்ணலாம். என்ன மாதிரி வேணுமோ பண்ணலாம். அலுமினியம் பண்ணலாம், அலுமினியம் பைப் பண்ணலாம், எஸ்எஸ் பைப் பண்ணலாம், காப்பர் பைப் பண்ணலாம். காப்பரில் வந்து நீங்கள் வித் ஃபர்ஜிங், வித்தவுட் ஃபர்ஜிங் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். Thank you.